ஒப்பனை அளித்த உடனே அரியணை ஏற்கிறியா? மரமண்ட மரமண்ட மரமண்டரு. ஏண்டா ஏண்டா என்னைய கவலைப்படுத்துறிய? சூப்பரா சூப்பரா. கடைசியா சொல்லணும்ல மரம் என்று பேசுறா சொல்றா சொல்றாங்குது. இரு சொல்றேன் கோச்சுக்காத. உனக்கு எது சொன்னாலும் வெள்ளைக்காரன் சொல்லணும், வேற ஒருத்தன் சொல்லணும். அதுக்காக நான் தீக்குளிச்சாடா வெந்து வர முடியும்? ஒருத்தர்லாம் பெரியார் மயிரை ஒருவனும் முழுங்க முடியாது, வேற எவனும் முழுங்க முடியாது. ஏன்? அவனே உட்கார்ந்து பிடிங்கிடுவான். மதங்களை விடு, மரங்களை நடு. Seeman அப்படின்னு போடாம சில்வஸ்டர் ஸ்டாலின் அப்படின்னு போடு. நடித்தால் நோட்டை தருவோம் வாழ்வதற்கு, நடிப்பதை நிறுத்தினால் நாட்டை தருவோம் ஆள்வதற்கு. இதை ஏற்கிறியாடா? பசிக்குதா? மரம் இருந்தாதான் மழை இருக்கும், மழை இருந்தாதான் அருவி இருக்கும், அருவி இருந்தா தான் ஆறு இருக்கும், ஆறு இருந்தா தான் நீர் இருக்கும், நீர் இருந்தா தான் சோறு இருக்கும், சோறு இருந்தா தான் வயிறு இருக்கும், உயிர் இருக்கும். அதனால இரு. இங்கே மேதைகள் இருக்கிறார்கள், கேட்டுக்க. நான் சொன்னா நீ சிரிப்ப, அதே கருத்தை என் தம்பி சூர்யா சொன்னா ரசிப்ப. இப்ப நான் மறுபடியும் போய் நடிச்சு நடிச்சாடா வந்து சொல்லிட்டு இருக்க முடியும்? ஏடா உன்னோட பெரிய இதா இருக்கு. டேய், நல்ல கண்ணு பிறந்து வாழ்ந்து வாழ்ந்து இருக்கிற மண்ணில் தான்டா நடிகை நாடால ஆசைப்படுறாங்க. நல்ல கண்ணுன்னு ஒருத்தர் காலம் உங்க ஒப்பேன் என் அப்பன் அவன் யாருன்னு தெரியாதனால தான்டா நடிகன் நாடால துடிக்கிறான், நீ பின்னாடி போய் நிக்கிற. கலையை போற்றுடா, கலையை போற்று, கொண்டாடு. அதை எங்க வைக்கணுமா அங்க வைக்கணும். இந்த நாட்டில் சாதி, சாதிய போதை, அதை எதிர்த்து போராடுகிற கூட்டம் இருக்கு. மதம், மதவாதத்துக்கு எதிராக மாநாடு போராட கூட்டம் இருக்குது. மது, மதுவுக்கு எதிராக போராட்டம், மது ஒழிப்பு மாநாடு கூட்டம் இருக்குது. இந்த மூன்று போதைகளுக்கிடையான போதை திரை போதை, திரை மயக்கம். அதுக்கு எதிராக ஒருத்தனும் பேச மாட்டான், ஒருத்தனும் பேச மாட்டான். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஒப்பனை அளித்த உடனே அரியணை ஏற்கிறியா? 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 நடித்தால் நோட்டை தருவோம் வாழ்வதற்கு, நடிப்பதை நிறுத்தினால் நாட்டை தருவோம் ஆள்வதற்கு. இதை ஏற்கிறியாடா? அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளையாணி, ஆன்றோரும் சான்றோரும் பிறந்த மண்ணிலே உலகத்தில் எந்த இனத்திலும் பிறக்காத பேரறிஞர்கள் வள்ளுவன், கம்பன், இளங்கோ, எவ்வளவு பெரிய தத்துவ ஞானி, புத்தனும் சித்தனும் பிறந்த பூமியிலே உலகத்திற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்திலே எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. யார் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் குற்றாகும். என்னைக்குடா பாடினா, என்னைக்கு பாடினா?
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். எங்க இருக்கு? அஞ்சாமை அறிவு ஊக்கம் இன்னான்கும் எஞ்சாமை ஈகை ஈகை இன்னான்கும் எஞ்சாமை வேந்தற்கு அழகு. வைத்திருக்கிற எல்லாம் எவ்வளவு பெரிய மேதைகள், ஞானிகள், தன்னலமற்ற தியாக மறவர்கள். உனக்கு காமராஜன் தலைவன், கக்கனும் தலைவன், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரங்கனவன், சிங்காரவேலனும் தலைவன், சிவானந்தம் தலைவன், அயோத்தியாச பண்டிதரும் தலைவன், ரெட்டமலை சீனிவாசனும் தலைவன், MC ராஜாவும் தலைவன், கியாபி விஸ்வநாதன் தலைவன், மறைமலை அடிகள், மபொசி, சீபா ஆதித்தனார் எல்லாரும் தலைவன். தலைவனா என்னன்னு ஒண்ணு இருக்குடா. தலைவன் என்னன்னு தெரிஞ்சுக்கடா. தலைவன்னா தண்ணீரில் கரைத்தாலும் தண்ணீரில் தன்னையே கரைத்து சுவையை கூட்டும் உப்பாக இருக்கணும்டா தலைவன். தன்னையே எரித்துக் கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை தருகிற மெழுகுவர்த்தியா இருக்கணும்டா தலைவன். அப்படி இருந்த தலைவன் என் இனத்திலே என் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் தான். அவன் ஒருவன் தான் இந்த இனத்துல ஒரு கோட்பாட்டை முன் வச்சான். நான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும். அதை புரிஞ்சுக்கணும். நாங்கள் மாண்டாலும் சரி எங்கள் இனம் மீண்டால் போதும். அதான் எங்க கோட்பாடு. சும்மா ஒரே முறையில் ஏன் இதை பேசுற, அதை ஏன் பேசுற? ஏய், இந்த நாட்டில் என்னை எதிர்ப்பவன் வெறுப்பவன் எல்லாருக்கும் சேர்த்து தான் நாங்கள் இந்த வேலையை சேர்த்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு காணொலி, ஒரு தங்கை, ஒரு 8 வயசு இருக்கும். அவ ஒரு திருமண நிகழ்வு, ஏதோ ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வுல சாப்பிட்டுட்டு ஒரு பெரிய வட்டையில எச்சி தட்டை போடுறாங்க. அந்த தட்டில் இருக்கிற மிச்சம் மீதி இந்த உணவை எடுத்து எடுத்து தின்னுகிட்டு இருக்கு முட்டிக்கால் போட்டு. அது வல்ல கொடுமை, அது வல்ல கொடுமை. அதுல பல கால்கள் இப்படி இப்படிமா அந்த குழந்தை இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, இந்த தட்டிலிருந்து எடுத்து சாப்பிடுறத, இந்த மிச்சத்தை இந்த எச்சியை சாப்பிட்றதை பார்த்து கொண்டே பல கால்கள் போய்கொண்டிருக்குது. அவ முன்னாடி இப்படி நின்று இப்படி பயந்து பயந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. பல எச்சி தட்டுகள் அவ முன்னாடியே வந்து விழுகுது. அதுல ஒரு மனிதன், ஒரு மானுடன் கூட, பாப்பா அதை செய்யாத, வா கையை கழுவிட்டு வா, எங்களோட வந்து சாப்பிடுன்னு ஒருத்தன் கூப்பிடலடா.
Seeman வந்தா என்ன செய்வான்? நீ வெட்டிடுவாப்ப மரத்தை, மனிதனை வெட்டி கொலை செய்வது மாதிரி 6 மாசம் ஒரு உள்ளதுக்கு போட்டுருவேன். நான் சட்டம் போடுவேன்னு என் வரைவில் 16ல சொன்ன போது சிரிச்சா, அதே சட்டத்தை சீனா கொண்டு வந்து பல்ல இழிச்சா. நான் மரத்தை கட்டி பிடிக்கும் போது சிரிச்சா, எல்லா வெளிநாட்டுக்காரனும் கட்டி பிடிச்ச போது ஏன் ரசிச்சா. டேய் டேய் ஏதாவது சொல்லிட போறேன், உனக்கு எது சொன்னாலும் வெள்ளைக்காரன் சொல்லணும், வேற ஒருத்தன் சொல்லணும். அதுக்காக நான் தீக்குளிச்சாடா வெந்து வர முடியும்? இந்த நோய் இருக்குன்னா எங்க அப்பா வந்து நம்மாழ்வார் மகனே இது ரொம்ப பெரிய நோயா இருக்கு. அந்த ஆரவையில் வந்து பெர்னாட்டி கிளார்க் சொன்னார், அவர் சொன்னார், மாசானுகோ புக்காக்கோ சொன்னார், மக்காக்கோ சொன்னார். ஓ அப்படி இருக்குமோ அப்படின்னு இல்ல. இப்போ அரியனஸ்ங்கிற ஒரு வேதியியல் அறிஞர் இதை சொன்னார். அரியனஸ் ஒரு வேதியியல் அறிஞர், நோபல் பரிசு பெற்றிருக்காப்ல, அப்ப சரியா தான் இருக்கணும். சீமா அவன் சீமான், நம்ம சீமான் தானே. நான் இதை மதுரையில் இருக்க ஆயர்கிட்ட போய் சொன்னேன், நான் இவ்வளவு பேசுறேன் சனம் மக்கள் என்னை கவனிக்க மாட்டாங்களேன்னு. அப்படிதான் இருக்கும். உலகம் பூரா இயேசு இறைமகன், சொந்த ஊர்ல தச்சர் மகன் தான், சொந்த ஊர்ல ஆசாரி மகன் தான், அடுத்த ஊர்ல ஆண்டவன். அந்த மாதிரி நான் என்ன கத்துனாலும் இவனுக்கு புரியல. ஏன்னா உள்ளூர் மாடு விலை போகாதுல. ஒருவேளை இதையே இதர்மே ஷாத்மஹே சூப்பரா சூப்பரா இந்த ட்ரீ வால்ஸ் இந்த வண்டர்ஃபுல் the human nature எதை பேசணும், என்னமா பேசுறான். ஐயோ Seeman வெரி இன்டெலிஜென்ட்டும்பா. இவங்களை போய் ஏ ஏ அப்ப என்னன்னு கேட்டுக்க, இதை வெள்ளைக்காரன் பேரை சொல்லி சொல்ல வேண்டியது இருக்கு. இப்ப கூட நம்ம சொல்றது இல்லப்ப, மதங்களை விடு மரங்களை நடு Seeman அப்படின்னு போடாம சில்வஸ்டர் ஸ்டாலின் அப்படின்னு போடு. ஏன்னா அவனுக்கு இது நோயாயிருச்சு. எதையோ ஒண்ணு தஸ்தோவிஸ்கி சொன்னது போல எங்க அப்பா நாங்க அமைதிப்படையில் இப்படித்தான் ஏதாவது இப்படி கப்சா போட்டு விடு தம்பி ஏதாவது வெளிநாட்டுக்காரன் பேரை சொல்றான் அப்படின்னு. எதுக்கு பண்ண, அப்பதான் அவன் கேட்பான். ஏன்னா வெள்ளையா இருக்கேன் போய் சொல்ல மாட்டான். அட பாவி, அட பாவிகளா, இவங்களை எதை கொண்டு வச்சு சரி பண்றது? கனடாங்கிற ஒரு நாடு அந்த 8953 மரம், கிட்டத்தட்ட 9000 மரம் ஒரு மனிதனுக்கு. அந்த பிரதமர் சொல்கிறார் 100 கோடி மரம் நடுவதற்கு உத்தரவிட்டிருக்கேன். அவன் யாரு? பிரதமர். இவங்க யாரு? புரோக்கர்ஸ்.
போடா எழுதி வச்சிருப்பான்டா கார்பரேஷன். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், பிளாஸ்டிக் இல்லாத நகரத்தை உருவாக்கும். வெறியா வருமா வராதா? டேய், உங்களெல்லாம் ஒழிக்காம எப்படா பிளாஸ்டிக் ஒழிக்க முடியும்? எப்படி ஒழிக்க முடியும்? எப்படி ஒழிக்க முடியும்? அப்ப எப்படி இந்த மரம் நட சொல்றியே Seeman? அதுக்கெல்லாம் தண்ணிக்கு என்ன பண்ண பண்றேன் பாரா, இங்க பண்ற. ஒரு கழிவு நீரோட கூவாத்துல கலக்காது சென்னையில. எந்த நான் பெருநகரங்களையும் கலக்க விட மாட்டேன். குழாயில் எடுத்துட்டு போவேன். எப்படி எடுக்கிறேன்னு போட்டே இப்ப போட்டு காட்டணும் இல்ல, இதே மாதிரி போட்டு காட்டுவேன். இப்ப இந்த வாரம் கொண்டு வரேன் தண்ணி என்ன கொண்டு போய் எங்க பண்ணுவேன்? 50 ஏக்கருக்கு 100 ஏக்கர்ல இந்த கழிவு நீரை சுத்திகரிக்கிற இதை வைப்பேன். வச்சு சுத்திகரிப்பேன். சுத்திகரிச்சு இந்த தண்ணீரை தனியா எடுப்பேன். மரம் நடுதல், சாலை போடுதல், கட்டடம் கட்டுதலுக்கு அந்த தண்ணீரை பயன்படுத்துவேன். கீழே படிமல மண், அது மிகுந்த வளம் மிகுந்த உரம். இந்த கழிவெல்லாம் மக்கி அப்படி பழக்கழிவு, இலைக்கழிவு, மனித கழிவு, ஆடு கழிவு எல்லாம் அங்கே இருக்கும். அந்த மண்ணை அள்ளி நானே வேளாண் பண்ணை வச்சிருப்பேன், உரமா எடுத்துட்டு போயிருவேன். இந்த மரக்கன்று நட, செடி நட எல்லாத்துக்கும் உரமா கொடுத்துருவேன். என்னென்ன வேலை காட்டுறேன்னு மட்டும் பாடுறான். Wait and see. Wait and see. சொல்லும் போது உனக்கு ரொம்ப அதாக தான் இருக்கும், காமெடியா இருக்கும். ஆமா, இப்ப நானும் கூட இனிமேல் நானா சொல்றத மரங்களை நடு அதை அப்படி சொல்றது யாராவது வேற ஆள் பேரை போடணும். மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனிதரம், தஸ்தோவிஸ்கி சொன்னது போல சொல்றோம். யுவான் சுவாங், யுவான் சுவாங் அவர் சீன பயணியில் அவர் வரும்போது சொல்லிட்டு போனாப்புலப்பா. அதுதான் இங்க இருக்கிறது. இவனுக்கு ஒரு நோய், இன்னும் பெரியார் தான் படிக்க வச்சாரு நம்பிட்டு இருக்கான்ல, அது மாதிரிதான் இது. அவங்களும் ஏதாவது சொல்லி நம்ப வச்சிடலாம்னு தான் பாக்குறான். ஒருத்தர்லாம் பெரியார் மயிரை ஒருவனும் முடுங்க முடியாது, வேற எவனும் முடுங்க முடியாது. ஏன்? அவனே உட்காந்து பிடிங்கிருவான். அவன் என்னதான் மனதில் வச்சுட்டு பேசுறாப்ல, எவனும் முடுங்க முடியாது. ஏன்? அதை நாங்களே உட்காந்து பிடிங்கிருவோம். போடாடே போடா, மயிரை புடுங்குற வேலை தானடா உனக்கு தெரியும், வேற என்னடா தெரியும்? வேற என்ன தெரியும்? மரம் நடுவிய? டேய், எத்தனை தலைவன்டா அவன் பிறந்த நாளைக்கு இலவசமா எல்லாருக்கும் திருமணம் பண்ணி வச்சிடா. 69 வயசு, 69 மரம் அதை நட்டியாடா? நட்டியா? 1 கோடி தொண்டன் புடுங்கினா நட. வருஷத்துக்கு உன் தலைவன் பிறந்த நாள ஒவ்வொரு தொண்டனும் ஒரு மரம் நட்டால் 1 கோடி மரம்டா. பிக்காளி பயல, பிக்காளி பயல. என் அப்பன் சொல்றான்லடா, 6 கோடி மக்கள் நட்டா 6 கோடி மரம்டா, 2 நட்டா 12 கோடி மரம்டா. பைத்தியக்காரங்களா, பைத்தியக்காரங்களா. பசுங்காடாக என் தாய் தமிழ்நாட்டை மாத்திர முடியும். மாத்துவண்டா இந்த மகன். இவ்வளவு சொல்லித் தருது மரம் பயிச்சிருச்சு பிள்ளைகளுக்கு. இருங்க இருங்க இருங்க, இவ்வளவு சொல்லி தருது மரம். கடைசியா சொல்லணும்ல மரம் என்று பேசுறா, சொல்றா சொல்றாங்குது. இரு சொல்றேன், கோச்சுக்காத இரு சொல்றேங்கிறல்ல. ஏ இதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
இதுக்கு I am not a response. ஆமா, அப்ப என்ன சொல்லுது அது? இது வந்து இது சொல்லுங்க, சொல்லிடுறேன். ஏன்னா நான் இவ்வளவு சொல்றேன், இவ்வளவு அறிவோடு பேசுறேன், உங்களுக்கு எல்லாம் தர்றேன். உங்களுக்கு கனி தர்றேன், காற்று தர்றேன், நீர் தர்றேன், மழை தர்றேன், நிழல் தர்றேன், வீடு கட்ட பலகை தர்றேன், கட்டை எல்லாம் தாரேன். ஆனா நீங்க எவனையாவது திட்டணும், உங்களுக்குள்ள அறிவு இல்லைன்னா அவனை திட்டுறதுக்கு ஏன்டா என்னைய சொல்லி சொல்லி திட்டுறீங்க? என்னைய வந்து அவனுக்கு மூளை வேலை செய்யலைன்னா அவனை வந்து எப்படியா வேற பேர் என்னைய மரமண்ட மரமண்ட மரமண்டரு ஏன்டா ஏன்டா என்னைய கவலைப்படுத்துறீங்க? அதுக்கு நன்றி கடனாடா? இவ்வளவு செய்யற எனக்கு நன்றி கடனா? மரமண்ட மரமண்டன்னு திட்டுறதுக்காடா உங்களை அப்படி வளர்த்துருக்கேன்? டேய், உங்களுக்கு இருக்கிறது மரமண்டை இல்லைடா, மயிறு மண்டை. நன்றி, வணக்கம்.
உறவுகளே.